உங்க அது சொன்னா இந்த ஊர்ல காரி மூஞ்சி மேல.
டேய் டேய், யாரவா?
டேய் டேய் டேய்
யாரு கதா?
வேணாம் வேணாம், கதைக்கு வாணி.
யாரு யார் யாரு கதை? யாரு கதா?
விடு, இரு, கம்முனு கம்முனு.
வேணாம் வேணாம், கதைக்கு வா, கதைக்கு வா.
ம்
எதுவா இருந்தாலும் டேய் தெளிவா சொல்லிடுறா, மனசுல போட்டு கோயம்பாதுடா.
வேணாண்டா விட்றா, நான் தாய் கிராமத்து வந்துக்கிறேன், கதை ஓட்ட விடு.
டேய் டேய் வாடா டேய். ஐயோ இல்லை இல்லை, எது வந்தாலும் சொல்று. ஆமா, எனக்கு கஷ்டமாக்குது நீ சொல்லணும்.
சொல்லு சொல்றுவா, சரிதான் விடு.
ஆமா சொல்லு சொல்லு. ஓ ஆ, எந்த குறையுமே கிடையாது.
ஏண்டா அங்க வண்டி வந்து நின்றுட்டாங்க சாப்பாட்டுக்கு. சாப்பாடு என்ன குறை வச்சாங்க? ஏன்னா மனுஷனுக்கு எவ்வளவு பொன் பொருள் வாரி கொடுத்தாலும் சரி, இந்த காலத்துல இல்ல எந்த காலத்துலயுமே வேணாம்னு சொல்ல மாட்டான்.
ஆ ஆமா,
ஒரு மனிதனுக்கு எவ்வளவு சொத்து பார்த்து அவன் பேர்ல எழுதி வச்சாலும் இன்னும் 2 ஏக்கரை என் பேர்ல எழுதி தான் சொல்லுவான்.
எழுதுன்னு சொல்லுவான்.
ஒரு மனிதனுக்கு பணத்தை எவ்வளவு கத்த கத்த வாரி கொடுத்தாலும் உணவு பணம் வேணும் தான் சொல்லுவான்.
ஆமா,
மனிதனுக்கு போதும் சொல்லக்கூடிய பொருள் எது கேட்டா சாப்பாடு மட்டும்தான்.
ஏ
நம்ம நாடகணி உள்ள வந்தது, அண்ணமாரை கூட்டு போனாங்க. அங்க அந்த ரூம்ல தலைவாயில போட்டு அருமையான சாப்பாடு கொடுத்தாங்க.
சாப்பாடு போட்டாங்க.
சாப்பாடுல எந்த குறையுமே கிடையாது. சாப்பாடு சத்தியமா சூப்பரா இருந்தது. சாப்பாடு போட்ட அந்த அன்பு உள்ளங்கள் இந்த மக்கள் அனைவரும் அந்த அம்மன் அருள் பெற்று நலமோடு வளமோடு பல்லாண்டு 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 வாழ வேண்டும். டேய், ஒரு 4-5 ஊருக்கு இந்த பக்கத்துல, இந்த 4-5 ஊர்ல பேர் எடுத்துட்டுனா நீ எங்க வேணாலும் பேர் எடுத்துடலாம்.
ஆமா சொல்லு. ஏ ஏ ஆமா, ம்
அழகான கிராமம். மாசத்துல 2 நாள் 2 நாள் 3 நாள் ஒரு நாடகம்.
ஏ
எப்படி பார்த்தாலும் வருஷத்துல 10 நாள் நாடகம் வரும் இந்த பக்கத்துலாம்.
உண்மைதான்.
அருமையான கிராமம்.
ஏ
இந்த கிராமத்தை நம்ம தான் கொடுத்து வைக்கணும் சத்தானா.
ஏ சொல்லு.
அப்படிங்கும்போது இன்னும் தேவையில்லாத பேசுங்கிறான். திடீர்னு சாப்பாடு கறி போயிட்டு பாருங்களா, அடுத்த ரோல் ஐயா ரோல் தான் வருது.
வாங்க
என்னடா என்னடா டேய் என்ன?
வாங்க சார். அம்மா இந்த கதையை நல்லா கேளுங்க, கொஞ்ச நேரம் கேளுங்க, அதுக்கப்புறம் கதை வச்சுக்கிறேன்.
வாங்க வாங்க.
நாங்க செய்யாறு பக்கத்துல ஒரு ஊர் நாடகம் இருப்போம் அம்மா. அங்கேயும் சாப்பாடுல எந்த குறையும் கிடையாது. எங்க 18 பேர் ஒரு அம்மா தான் சாப்பாடு பரிமாறிங்குது. நாட்டாக்கார மொத்த பேரும் கோயிலாண்ட போனாங்க. சாமி அலங்காரம் பண்ணுறது நேரம் போச்சுன்னு நல்லா இவனை வா ம்
டேய் யாராவா? அந்த ஒரு அம்மா தான் இருந்தாங்க. அழகான முறையில அருமையா பரிமாறினாங்க. எந்த வித குறையும் கிடையாது.
ம் ம் இல்லைங்க,
வயிறார சாப்பிட்டோம். போன வாரம் போன கதை.
இருங்க சொல்லிட்டோம்,
உங்க கதையை வந்து மரத்துல நம்ம தாய் கிராமத்துல சொல்லணும், அப்பதான் தெரியல.
ஆஹா.
இருங்க சொல்லிட்டேன் விடுங்க.
ஏம்மா நல்லா சாப்பிட்டான் ஏம்மா, அங்கேயும் சாப்பாடுல குறை கிடையாது அம்மா. இவன் என்ன பண்ணா கடைசி சாப்பாடுக்கு ஏம்மா தயிருக்கு இதெல்லாம் கேட்டான். அம்மா தயிர் நல்லா கேளு, இந்த கதையை தயிருக்கு இதெல்லாம் கேட்டான். அந்த அம்மா நான் சொல்லிச்சேன், எப்ப நான் ஒரு ஆள் தான் பரிமாறிங்கிறேன், 18 பேர் ஒரு ஆள் தான் பரிமாறுறேன், பக்கத்துல தான் பிரிச்சுக்குது பாருப்பா, அது உள்ளுக்குது பாருப்பா, போட்டு சாப்பிட்டு இவனும் கரெக்டா அந்த பிரிச்சு பக்கத்துல உட்காந்துங்கிறான் அம்மா.
டேய் வாடாங்க. நானும் அந்த பிரிச்ச இடத்துல உக்காந்துருந்தேன்.
ம் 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 ஆமா, இனிமே தான் அங்க வேலையாக்குது.
அவங்கள கேட்டேன், போட்டு எடுத்து சாப்பிட்டு பாடினாங்க. எந்த குறையும் கிடையாது. வயிறார சாப்பிட்டேன். என்ன
அம்மா இவன் பிட்டு தந்தான் அம்மா, இவன் பிட்டு தந்த உடனே இல்ல 2 குண்டாங்குது போல இருக்குது அம்மா. ஒண்ணு மாவு குண்டா, ஒண்ணு தயிர் குண்டா அம்மா. பாரு, போய் சொல்ல நினைக்காதீங்க, சத்தியமா இது நடந்த கதை. இது ஒண்ணு மாவு குண்டா, ஒண்ணு தயிர் குண்டா. முன்னகத்து மாவு குண்டா, பின்னாடி இருக்குது தயிர் குண்டா அம்மா. வெறும் முன்னக்கிற மாவு எடுத்தாரு, 4 கண்ணு போட வாரி துண்ணாரு. புளிப்பு மாவு போல பீசில் புட்டி குச்சி ஒரு 2 வாட்டுக்கு நான் தரு, இதுக்கு அதுக்கு நந்தன் கிடக்குறாரு. என்ன வாஜாரா நாங்கெல்லாம் சாப்பிட்டு 10 நந்தன்னு கேட்டா அட கம்முறா, நான் போய் தயிர் கேட்டேன், அந்த தயிர் பழகுது, தோசை மாவு பழகுது, மாவாரி துட்டி எனக்கு பேஜ் கிடக்குறான்றாரு. ஏய் மாவு அது தயிர் அது தெரியாத செவிடி அப்பா எல்லாம் கூத்தாட வந்தா.
என்ன யார் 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 யார்?
ஏய் ஏய் மாவு
ஏய் வாய் திறக்காத, வாய் திறக்காத.
கதையை சொன்ன அந்த போய் வெஞ்சு போடும்.
ஆமா ஆமா.
போன வாரம் ஏன் போறீங்க? முந்தா நேத்து போன ஊர்ல சாப்பாட்டுல இலை வச்சாங்க, பேப்பர் இலை. அந்த இலையில தனி தெளிக்கலாமா?
ஐயோ, டேய் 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 டேய், யாரவா கேட்டாங்களா?
இலைய நல்லா சோற தனி தெளிச்சா இலை ஊறி போய் தர நக்கி கட்டு வரான்.
டேய் யாரவா? டேய் அவங்க கேட்டாங்களா?
உனக்கு கொஞ்சம் கூட உனக்கு தெரியாது. சரி
அவங்க கேட்டாங்களா என்ன?
சரி, விடுங்க விடுங்க, உங்க பெருமை தானே, விடுங்க.
விடு, ரொம்ப கோவப்படாத.
கேட்டாங்களா?
மாவு குண்டா
டேய் வாயை திறக்காத, வாயை திறக்காத.
ஏங்க விடுங்க விடுங்க விடுங்க.
விடு விடு. உனக்கு நிஜமாலுமே உனக்கு தெரிஞ்ச மாவு எது தயிர் எதுன்னு?
டேய் யாரவா?
சரி விடு.
ஏங்க நர நரன்னு இருக்கிறதுக்கும் கொய கொயன்னு இருக்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியல.
என்னது நேரம் நேரம்
எங்க இது நேரம் நேரத்துக்கு போய்
கேட்டா கேட்டா தூக்கத்துல சாப்பிட்டாரா?
மாவு நர நரன்னு இருக்குது.
நான் தூக்கத்துல.
ஆமாமா சாப்பிடுவாரு.
சொல்லுவாங்கடா.
சரி விடு, உட்காந்துங்க நீங்க.
வாடா இங்க. டேய் ஏன்டா காலதாமதம் என்றால் உங்கள் இருவர் கட்டுக்கையை கொண்டு இருக்கிறீங்க.
ஆமா சொல்லுங்க தலைவா.
அப்படி இருந்த போதிலும் இந்த மணிபுரி நாட்டிலே மன்னருக்கு படை தளபதியாக விசாகோடி
பட தளபதி சாதாரண எவலாகும் பகம்பர பரவலாகும் பாயும் புலி வீரம் காலை மற்றோட வாலிபன் வீராதி வீரன் சூராதி சூரன் சூத்து வட்டி
எமலாகம் புலி காலை வாலிபன் நல்லவன் வீர சூர எங்கஜா சூரருக்கெல்லாம் தலைவன் ஆண்டவன் நானே.
சூரக்கெல்லாம் தலைவன் மொத்த புண்டமும் நீயே. வேண்டா தலைவா அறுத்து சொல்லுங்க.
பிண்டா பிண்டா. ஏய் டேய் வாடா இங்கே. இருந்தாலும் அடுத்து யாரை சந்திப்பது வழக்கம்.
மன்னா
மன்னா, இந்த வான் உள்ளவரை, வையகம் உள்ளவரை, காற்று உள்ளவரை, கடல் நீர் உள்ளவரை, இந்த ஆகாயம் உள்ளவரை பூமியிலே வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்த வயதில்லை தளபதி விசக்கொடி வணங்குகிறேன்.
ஏறிக்கா போய் வரியா?
வாழ்த்துங்க மன்னா, என்றுமே இல்லாமல் அதி விரைவாக என்ன அழைத்த நோக்கம்
வாழ்க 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 தளபதி அவர்களே.
ஒரு கால் வீக்கம் கோயாளுக்கு விடுங்க ஐயா.
யாருது? போய் பாத்துட்டு வா, போய் போ பாத்துட்டு வாடா.
தளபதி அவர்களே,
அவர் பேர் தளபதி இல்ல, மாவு குண்டா.
யாராவா
அவருக்கு தெரியாது இல்ல, சொல்லுங்கிற
அனுதினமும்
கேக்குற சொல்லுங்க.
வேற ஒண்ணும் இல்ல.
அனுதினமும்
நல்லா சார்ந்துக்கோ, நல்லா சார்ந்துங்க.
நல்லா உட்காருங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
சார் உனக்கு தான், எங்களுக்கு கிடையாது.
ஆமா ஆமா.
தளபதி அவர்களே, அனுதினம் ஒரு நற்செய்தி கொண்டு வருவது வழக்கம். இன்று என்ன நற்செய்தி கொண்டு வந்திருக்கிறார்?
மன்னா, இன்று என்ன லட்சியம் தெரியுமா?
என்ன?
அயல்நாடு சென்றிருந்தாரே இளவரசர்.
என்னுடைய மகன்
ஆயிரம் திரும்பி வந்து
தாய் முதல் தெய்வம்,
அதான்
முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம்,
தாய் தந்தை முதல் தெய்வம், மற்றதெல்லாம் பின் தெய்வம், முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம்.
முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம், தாய் தந்தை முதல் தெய்வம், மற்றதெல்லாம் பின் தெய்வம். முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம்.
உன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சா எதற்காக தினம் உழைச்சி மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, உழைக்கும் குணமுடையோ விவசாயி. எந்த வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேணும் வெளிநாட்டில். எந்த வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேணும் வெளிநாட்டில்.
உன்னை லவ் பண்றேன் நான் விஜி.
ஒழுங்காய் பாடுபடு வயற்காட்டில்,
ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில்.
ஒழுங்காய் பாடுபடு வயற்காட்டில், உயரும் உன் மதிப்பு அயல்நாட்டில். முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம் தாய் தந்தை.
பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி.
பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி உழைத்தால் உயராதோ சாகுபடி. தாய் தந்தை முதல் தெய்வம், மற்றதெல்லாம் பின் தெய்வம்.
ராஜா, யார் ராஜா, யார் சீமா, நீ செத்தால செத்த ஒரு படத்தை வாயில போட்டுக்கிட்டேப்பா. காலையில பணக்காரங்க நாங்க என்ன பதில் சொல்றது? யார் ராஜா, யார் சீனா, யார் சீமானே சீமானே, யார் ராஜா, உனக்கு எப்படிடா யம வந்தா? ராஜா பஸ்ல போனா சீட்டு தான் உட்கார மாட்டான் அம்மா.
ஏண்டா?
அவன் தூக்க கல்ல பொம்பளை மேல உழுந்து மொத்தம் வாங்குவான்னு.
டேய், அட யாரா அவன்?
உனக்கு எப்படிடா யம வந்தா?
டேய், யாரவா? டேய், மூக சிந்தினா சளி கீழே தானே போடுவாங்க.
ஓ
மூக சிந்தி சளி கீழே தானே போடுவாங்க.
மூக்கு சிந்திய நம்ம மூக்கு நம்ம சளி கீழே போட்டா கொரோனா வரும்.
சளி கீழே தானே போடுவாங்க.
ராஜா, உன் பேர புள்ளைல வந்துக்கிறாங்க பாரு. எப்பா தாத்தா எப்போ வரும், தாத்தா எப்போ வரும் கேக்குறாங்கல்ல. நான் தான் தாத்தா வந்து சொன்னாடா. யார் ராஜா, எப்ப இன்னைக்கு நான் போய் வாரேன் போய் வாரேன்டா போய் வாரேன் போய் வாரேன்டா. நீ எங்கடா போற?
டேய், அட கம்மியாட்டியா, நீ அங்க நிக்கிற, நான் இந்த பக்கம் வந்துடா பையா.
இன்னாடு அண்ணன் வந்தியா?
ஆமாடா.
எப்ப இன்னைக்கு நான் போய் வாரேன் போய் வாரேன்டா போய் வாரேன் போய் வாரேன்டா. எப்ப இன்னைக்கு புத்தி உள்ள நண்பா மாறு சந்தான தப்புசுங்கடி, சந்தான தப்புசுங்கடி, எப்ப பார்த்தா முல்ல மாறு.